Hello everyone, I am Parthiban, welcomes you to SAP ViEWS. இன்றைக்கி டேட்டு 28/5/2024. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு 10:30க்கு ரீச் ஆகிற மாதிரி செட் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு ப்ரீவியஸ் வீடியோவில், அதாவது நேற்று யாரெல்லாம் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணுற ரவுண்டு 2க்கு போகலாம் அப்படின்னு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போது தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணுற மாப்பப் ரவுண்டுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள், யாரெல்லாம் not eligible அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மாப்பப் ரவுண்டு அப்படிங்கிறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக கலந்துக்க வேண்டிய ஒரு சுற்று. அதனால் இதை வந்து முடிஞ்ச வரைக்கும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரூல்ஸ் அப்படிங்கிறது 2023 ப்ராஸ்பெக்டஸ்லேருந்து, தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்குடைய ப்ராஸ்பெக்டஸ்லேருந்து நம்ம எடுத்திருக்கிறோம். இந்த ரூல்ஸ் அப்படிங்கிறது ஆல் இண்டியா கோட்டாக்கு வேறு, மாப்பப் ரவுண்டு வந்து ஆல் இண்டியா கோட்டாக்கு வேறு ரூல்ஸ், தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்க்கு வேறு ரூல்ஸாக 2023 இருந்துச்சு. இப்போ 2024 என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போது 2023 மாப்பப் ரவுண்டில் கலந்துக்கிறதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி, யாரெல்லாம் not eligible அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி வீடியோவை இது வரைக்கும் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நிறைய பேர்த்துக்கு இந்த வீடியோ போய் ரீச் ஆகும். அதே மாதிரி இந்த மாதிரியான வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கும் என்கரேஜிங்காக இருக்கும். SAP ViEWS YouTube சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு பார்த்துக்குங்க. அப்படின்ற பட்சத்தில் நீட் 2024 என்டையர் கவுன்சிலிங் ப்ராசஸ், அதாவது எண்டு கார்டு போடுற வரைக்கும், லாஸ்ட் டேட் வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு இமிடியேட்டாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கட்டுற செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிடுச்சா இல்லையா அப்படிங்கிற தகவல் வரைக்கும் நம்ம போஸ்ட் பண்ணுவோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் friend circle, relative circle, neighbour circle யாரெல்லாம் நீட் ஆஸ்பிரன்ஸ் இருக்காங்களோ அவங்களுடைய அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அவங்க பேரண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போது யாரெல்லாம் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணுற மாப்பப் ரவுண்டுக்கு கலந்துக்கலாம் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. அதாவது ஃபஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. அது வந்து உங்களுக்கு ஃப்ரீ எக்ஸிட்டு. ரவுண்டு 2ல் வந்து அப்கிரேடேஷனும் போட்டுக்கலாம். அதே போல் ரவுண்ட் 1ல் சீட்டு கிடைக்காதவங்க ரவுண்டு 2ல் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னு சொல்லியிருந்தோம், ஏற்கனவே ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் ஆல்ரெடி ரெஜிஸ்டர்டு கேண்டிடேட் மட்டும்தான் ரவுண்டு 2ல் கலந்துக்க முடியும். இப்போ ரவுண்டு 3யை தான் நம்ம என்ன சொல்கிறோம், மாப்பப் ரவுண்டுன்னு சொல்கிறோம். மாப்பப் ரவுண்டுக்கு vacancy list, seat matrix release பண்ணுவாங்க.
Not allotted சீட்டு, அதாவது ரவுண்டு 2 வரைக்கும் not allotted seeds எல்லாம் வந்து உங்களுக்கு மாப்பப் ரவுண்டுக்கு சீட் மேட்ரிக்ஸாக வந்துடும். Seat vacant due to not joined. ஒருவேளை ரவுண்டு 2வில் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஆல் இண்டியா கோட்டாலையும் ஒரு சீட்டு கிடைக்குது, தமிழ்நாடு ஸ்டேட் கவுன்சிலிங்லேயும் ஒரு சீட்டு கிடைக்குது அப்படின்னா இவர் ஆல் இண்டியா கோட்டாவில் சீட் எடுக்கும் பட்சத்தில் ரவுண்டு 2னுடைய சீட்டு வந்து மாப்பப் ரவுண்டுக்கு வேக்கன்சியாக வரும். சரி, இப்போது eligible for mop up round யாரெல்லாம் மாப்பப் ரவுண்டுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத படிச்சிடலாம். A candidate not holding any MBBS or BDS seats under All India quota and state quota will be allowed to participate in state quota mop up counselling. அப்போது மாப்பப் கவுன்சிலிங் எல்லாம் நம்ம கலந்துக்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இதுக்கு முன்னரே நடந்த முதல் சுற்றுலையோ இல்லை இரண்டாவது சுற்றுலையோ, அது ஆல் இண்டியா கோட்டாவாக இருந்தாலும் சரி ஸ்டேட் கோட்டாவாக இருந்தாலும் சரி, என்ன பண்ணியிருக்கக்கூடாது, எந்த சீட்டும் நம்ம கையில் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அப்படின்னா இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, இது வரைக்கும் சீட்டு கிடைக்காத மாணவர்கள் மட்டுமே மூன்றாவது சுற்றில் கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. A candidate not holding any MBBS seats under All India quota and state quota will be allowed to participate in state quota mop up counselling. ஓகேங்களா? அடுத்த பாயிண்ட் பாருங்கள். The candidate who participate in round 1 and round 2 but not allotted any seats are eligible to state quota mop up counselling. இப்போது இந்த கேஸ் வந்து ரொம்ப ஈஸியான கேஸ் தான். எப்படி சார், நான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணேன், கவுன்சிலிங்கில் கலந்துக்கிட்டேன், ரவுண்ட் 1ல் பார்ட்டிசிபேட் பண்ணேன், எனக்கு சீட்டு கிடைக்கல. ரவுண்டு 2ல் பார்ட்டிசிபேட் பண்ணேன், எனக்கு சீட்டே கிடைக்கல அப்படின்னா எனக்கு அதுக்கான கட் ஆஃப் இன்னமும் இல்லை சார் அப்படின்னா நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம், மாப்பப் ரவுண்டில் கலந்துக்கலாம். ஓகேங்களா? ரெண்டாவது பாயிண்ட் ரொம்ப ஈஸியான பாயிண்ட்டு. அப்போது ரவுண்டு 1லேயும் கலந்துக்கிட்டேன், ரவுண்ட் 2லேயும் கலந்துக்கிட்டேன், எனக்கு சீட்டே கிடைக்கல அப்படின்னா நீங்கள் தாராளமாக மாப்பப் ரவுண்டில் கலந்துக்கலாம். மூணாவது பாயிண்ட் பாருங்கள். The candidate who were allotted a seat in round 1 and not joined. அப்போது எனக்கு ரவுண்ட் 1ல் ஒரு சீட்டு கிடைக்குது, நான் போய் ஜாயிண்ட் ஆகலை. எதனால்? இந்த இடத்துல எனக்கு ஃப்ரீ எக்ஸிட் இருந்துச்சு. ஓகேங்களா? ரவுண்ட் 1ல் எனக்கு ஃப்ரீ எக்ஸிட் இருந்துச்சு, அதனால் ரவுண்ட் 1ல் ஒரு சீட் அலாட் ஆச்சு. அது மேனேஜ்மெண்ட் சீட்டாக இருக்கலாம்னு வச்சுக்கோங்க. அவ்வளோ பணம் என்னால் கட்ட முடியல, சும்மா ஜஸ்ட் லைக் that போட்டு பார்த்தேன், ஃப்ரீ எக்ஸிட் இருந்துச்சு, அதனால் வெளியில் வந்துட்டேன். ஆர் எனக்கு ஒரு சீட்டு கிடச்சிது, கிடச்சி ஜாயின் பண்ணிவிட்டு அந்த last date and time, stipulated date and டைமுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணிட்டேன், ரிசைன் பண்ணிட்டேன். ஓகேங்களா?
Also participated in round 2. இப்போ ரவுண்ட் ஒனில் எனக்கு ஒரு சீட் அலாட் ஆச்சு, நான் ஃப்ரீ எக்ஸிட் ஆகிட்டேன். இல்லைன்னா ஜாயின் பண்ணி ரிசைன் பண்ணிட்டேன், ஃப்ரீ எக்ஸிட் யூஸ் பண்ணிவிட்டு. அப்போது ரவுண்ட் ஒன் முடிஞ்சது. இப்போ ரவுண்டு டூவில் திரும்பவும் கலந்துக்கிட்டேன். இப்போ எனக்கு ரவுண்டு டூவில் எனக்கு எந்த சீட்டும் அலாட் ஆகலை. அப்போ ரவுண்ட் ஒனில் ஒரே ஒரு சான்ஸில் எனக்கு சீட்டு கிடச்சிது, ஆனால் போய் சேர விருப்பம் இல்லை, ஃப்ரீயாக எக்ஸிட் ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இல்லைன்னா சீட்டு கிடச்சி அந்த கடைசி நாளுக்கு முன்னாடி, இல்லைன்னா அந்த குறிப்பிட்ட நேரம் காலத்துக்குள்ளே நான் போய் அந்த கால அவகாசத்துக்குள்ளே என்னுடைய சீட்டை ராஜினாமா பண்ணிட்டேன். இப்போ திரும்பவும் ரவுண்ட் டூவில் கலந்துக்கிட்டேன், ரவுண்ட் டூவில் எனக்கு சீட்டு கிடைக்கல அப்படின்னாலும் நான் மாப்பப் ரவுண்டுக்கு எலிஜிபிள். ஓகேங்களா? டைம் அதிகமானாலும் பரவாயில்ல, ரூல்ஸை கரெக்டாக படிச்சுக்குங்க. இல்லைன்னா உங்களுக்கு மாப்பப் ரவுண்டில் போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய செக்யூரிட்டி டெபாசிட் ஸ்வாகா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஃபோர்ஃபீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா உங்களுடைய டியூஷன் ஃபீஸ் ஃபோர்ஃபீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் the candidate who were allotted a seat in round 1 not joined or resigned seat before stipulated, resigned the seat before the stipulated date and time, also not participated in round 2 are eligible to state quota mop up counseling. இந்த கேஸு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கேஸ். இப்போ ரவுண்ட் ஒனில் நான் கலந்துக்கிட்டேன் சார், எனக்கு ஒரு சீட்டு கிடச்சிது, அந்த சீட்டில் எனக்கு போய் சேர விருப்பம் இல்லை, அதனால் ஃப்ரீ எக்ஸிட் ஆகிட்டேன். ஏன்னா ரவுண்ட் ஒனில் அந்த ரூல்ஸ் இருக்குது, ஆப்ஷன் இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இல்லைன்னா எனக்கு சீட்டு கிடச்சிது சார், ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், அந்த குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ளே என்னோடய சீட்டை ரவுண்ட் ஒன்னுக்கு மட்டும்தான் ரெசிக்னேஷன் ரூல்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அப்போது ரவுண்ட் ஒனில் அந்த குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ளே நான் வந்து ரிசைன் பண்ணிட்டேன் சார், ஆனால் ரவுண்டு டூவில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணவே இல்லை அப்படின்னா தாராளமாக மூணாவது ரவுண்டில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். இதோட ரூல்ஸ் என்ன அப்படின்னா, மாப்பப் ரவுண்டில் கலந்துக்கக்கூடிய ஒரு மாணவர் கையில் எந்த ஒரு சீட்டையும் ஹோல்டு பண்ணி வச்சுக்க கூடாது. ஓகேங்களா? அவங்க எந்த ஒரு சீட்டையும் வித்துஹெல்டு பண்ணியிருக்க கூடாது. அவங்க கையில் இடம் கிடச்சி அதுக்கான அலாட்மெண்ட் ஆர்டரோ இல்லைன்னா சீட்டு கிடச்சி ஜாயின் பண்ணிவிட்டு அங்கேயும் சீட்டை வச்சுட்டு திரும்பவும் இன்னொரு டைம் இன்னொரு சான்ஸ் பார்க்குறேன் அப்படிங்கிறது ஸ்டேட் கோட்டாவில் அலௌடு கிடையாது. ஆனால் ஆல் இண்டியா கோட்டாவில் மாப்பப் ரவுண்டுக்கு ரீஅலாட்மெண்ட் அப்படிங்கிறது இருக்குது. ஸ்டேட் கோட்டாவில் இந்த வருஷம் என்ன பண்ண போகிறாங்கங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற எதுவுமே ஆல் இண்டியா கோட்டாவுக்கு பொருந்தாது. நம்ம வந்து ஸ்டேட் கோட்டாவை பற்றி மட்டுமே பேசிகிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? கடைசி பாயிண்ட் பாருங்கள். If the candidate discontinues or not joined course after the completion of round 2 of online counselling, he or she will be eligible to attend the subsequent mop-up Round online counselling. இந்த பாயிண்ட்டை நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா அது வந்து மிக மிக கவனமாக எடுத்துக்கணும். எப்படின்னா, நான் வந்து ஒரு சீட்டு எனக்கு ரவுண்ட் 2வில் அலாட் ஆச்சு, அதை நான் டிஸ்கன்டினியூ பண்ணுறேன், இல்லைன்னா not joined அப்படின்னா இந்த இடத்துல இந்த பர்டிகுலர் கேஸ் ஸ்டூடெண்ட் என்ன பண்ணியிருப்பார்னா அவருக்கான ஃபோர்ஃபீச்சரை அக்செப்ட் பண்ணியிருப்பார். புரிஞ்சுதுங்களா? ஃபோர்ஃபீச்சர் அக்செப்ட் பண்ணுறதுனா என்ன? மேனேஜ்மெண்ட் சீட்டுனா 1 லட்சம் ரூபா கட்டியிருப்பார், அந்த பணம் போனாலும் பரவாயில்லைன்னு டிஸ்கன்டினியூ பண்ணியிருப்பார், இல்லைன்னா ஜாயின் பண்ணாமல் விட்டுருப்பார். ஓகேங்களா? இல்லைன்னா கிடைச்ச சீட்டை டிஸ்கன்டினியூ பண்ணுறாரு அப்படின்னா 10 lakh rupees அதுக்கான பெனால்ட்டி கட்டியிருக்கலாம். இல்லைன்னா டியூஷன் ஃபீஸை கட்டுன டியூஷன் ஃபீஸ் போனால் பரவாயில்ல அப்படின்றவங்க தான் என்ன பண்ண முடியும், இந்த ரிஸ்க்கை எடுக்க முடியும். அதனால் மாப்பப் ரவுண்டில் கலந்துக்கணும் அப்படின்னா உங்கள் கையில் எந்த ஒரு சீட்டும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் சிம்பிளான ரூல்ஸ். ஓகே, இப்போது யாரெல்லாம் not eligible? As per the DGHS notification, a candidate joined under All India quota or state quota in the previous rounds will not be allowed to state quota mop up counseling. ஓகேங்களா? அப்போ வந்து இதுக்கு ப்ரீவியஸ் ரவுண்டில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அதை அந்த சீட்டை அப்படியே ரவுண்டு 2 வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்க, டிஸ்கண்டினியூவும் பண்ணல, ரிசைனும் பண்ணல. ஓகேவா? உங்கள் கையில் இப்போ ரவுண்டு 2வில் ஆல் இண்டியா கோட்டாவில் ஒரு சீட்டோ இல்லை ஸ்டேட் கோட்டாவில் ஒரு சீட்டோ இருக்குது அப்படின்னா நீங்கள் மாப்பப் ரவுண்டில் கலந்துக்கிறதுக்கு you are not eligible. Candidate whose names are in the allotted list provided by the MCC at the end of the mop up round. எப்போவுமே உங்களுக்கு ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங் ஒரு ரவுண்டு முடிஞ்சதுக்கப்புறம் தான் என்ன ஆகும், ஸ்டேட் கோட்டானுடைய அடுத்த ரவுண்டு ஸ்டார்ட் ஆகும். ஆல் இண்டியா கோட்டா ரவுண்ட் 1 முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டேட் கோட்டா ரவுண்ட் 1 வரும். ஆல் இண்டியா கோட்டா ரவுண்டு 2 முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டேட் கோட்டா ரவுண்டு 2 வரும். ஆல் இண்டியா கோட்டா ரவுண்டு 3 முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஸ்டேட் கோட்டாவுடைய ரவுண்டு 3 வரும். இப்போ என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, நான் ஆல் இண்டியா கோட்டாவுக்கு அப்ளை பண்ணுறேன், ஸ்டேட் கோட்டாவுக்கு அப்ளை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு ஆல் இண்டியா கோட்டாவில் ரவுண்டு 3யில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ஸ்டேட் கோட்டா ரவுண்டு 3 ஆரம்பிக்க போகிறாங்க. ஓகேவா? இப்போது all India quota round 3 allotted லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணக்கூடாது? Whose names are in the allotted list provided by the MCC at the end of the mop up round. ஓகேங்களா? அப்போது மாப்பப் ரவுண்டினுடைய எண்டில் all India quota MCC release பண்ண லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஸ்டேட் கவுன்சிலிங்கில் கலந்துக்க முடியாது. ஓகேங்களா? அப்போ என்ன மீனிங் அப்படின்னா, ஆல் இண்டியா கோட்டாவோட ரவுண்டு 3 முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஸ்டேட் கோட்டாவோட ரவுண்டு 3 நடக்க போகுது அப்படிங்கிற பொருள். ஒருவேளை ரெண்டு ஷெட்யூலும் லேப்ஸ் ஆகுது அப்படின்னா அதுக்கு வேறு ஏதாவது புதுசாக ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்க, அதை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன சேஞ்சஸ் கொடுத்துருக்காங்களோ அதை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன அப்டேட் இருக்குதோ அதை நம்ம வந்து இனி வரக்கூடிய நாட்களில் சொல்லிடலாம். கடைசி point, if a candidate is allotted during the state mop up round, he or she will have to join the allotted college. Allotted candidates during the mop up round will not be eligible for subsequent stray rounds. இப்போது மூணாவது ரவுண்டில் நான் கலந்துக்கிறேன் சார், ஒன்றாவது ரவுண்ட்லேயோ ரெண்டாவது ரவுண்ட்லேயோ எனக்கு எந்த சீட்டும் அலாட் ஆகலை, இப்போது மூணாவது ரவுண்டில் கலந்துக்கிட்டேன், எனக்கு ஒரு சீட் அலாட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து you should join, நீங்கள் கண்டிப்பாக அங்கே போய் ஜாயின் பண்ணணும். அப்படி ஜாயின் பண்ணலைன்னா என்ன ஆகும்? செக்யூரிட்டி டெபாசிட் ஃபோர்ஃபீச்சர் ஆகும், நீங்கள் கட்டின டியூஷன் ஃபீஸ் ஃபோர்ஃபீச்சர் ஆயிரும். அதுக்கப்புறம் அது நாலாவது ரவுண்டு ஸ்ட்ரே ரவுண்டு இல்லை அஞ்சாவது ரவுண்டு ஸ்பெஷல் ஸ்ட்ரே ரவுண்டு, அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு சூப்பர் ஸ்பெஷல் ஸ்ட்ரே ரவுண்டு ஏதாவது வந்ததுன்னா அதுலேயும் நீங்கள் கலந்துக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ இந்த points, important points, important rules எல்லாத்தையுமே கருத்தில் கொண்டு கவனமாக மாப்பப் ரவுண்டில் கலந்துக்கணும். இது 2023னுடையது. இந்த இடத்துல நம்ம முக்கியமாக சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, 2024 கவுன்சிலிங்கில் ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாற்றங்களுக்கு நம்ம தனியாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிடலாம். எண்ட் ஆஃப் the வீடியோவில் நம்ம SAP ViEWS YouTube சேனலினுடைய அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்குறோம், அதையும் பார்த்துட்டு மறக்காமல் லைக் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ரிலேட்டிவ் சர்க்கிள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இப்போ நீட் யூஜி 2024க்கு எக்ஸாம் முடிச்சுட்டு மே 5ஆம் தேதி நடந்த எக்ஸாமை முடிச்சுட்டு கவுன்சிலிங் வெயிட் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கு நம்ம கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம் டில் த அட்மிஷன் வரைக்கும். அது வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஒன்னோ இல்லை ரவுண்டு டூவோ எந்த ரவுண்டில் உங்களுக்கு சீட்டு கிடைக்குதோ அந்த ரவுண்டில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுக்கான அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணி நீங்கள் காலேஜில் போய் முதல் நாளில் சேர்ற வரைக்குமான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் நம்ம கொடுக்குறோம். இது வந்து ஒரு பெய்டு சர்வீஸ். இதை பற்றின டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல் எனக்கு வந்து அப்பப்போ டவுட் வரும் சார், 1 or 2 doubts மட்டும்தான் இருக்குது, அந்த டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் அந்த மாதிரியான 1 or 2 டவுட்ஸையும் நம்ம வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது இப்போ நீட் யூஜி 2025க்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன் சார், 11th இப்போ தான் நான் 12த்துக்கு போகிறேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும், இல்லை சார் நான் இப்போ வந்து 2025 ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு ஆன்லைன் கோச்சிங்கில் படிச்சுட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு கோச்சிங் சென்டரில் டே ஸ்காலராக படிச்சுட்ருக்கிறேன், எனக்கு எக்ஸ்ட்ராவாக டைம் இருக்குது, எனக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது, கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸையும் கொஷின் பேப்பர்ஸையும் த்ரூ பெய்டு சர்வீஸில் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். வாங்கிட்டு இன்னமும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். திரும்பவும் அடுத்த வீடியோவில் இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Till then, bye, see you, have a nice day and thanks for watching. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை உங்கள் friends circle, relative circle, neighbours எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye, see you.